ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்கள், ஆவி பறக்க பறக்க சூடான பீஸாங்க. இது வீட்டிலே செஞ்சது. இதுக்கு வந்து பேக்கிங் சோடா தேவையில்லை, ஓவன் தேவையில்லை, சீஸ் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே இதை ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முக்கியமாக நம்ம ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்பூன் சமையல் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் சர்க்கரை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது நல்லா பிசைஞ்சு நல்லா சாஃப்டான டோவாக பிணையணுங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம தண்ணியில் பிணையக்கூடாது. நான் வந்து இப்போ வந்து பாலில் வந்து பிணையிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி இதை நல்லா வந்து சாஃப்டான மாவாக பிணைஞ்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். இப்போ வாங்க இதை பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம இன்ஸ்டன்ட் ரெட் சாஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் வந்து சில்லி சாஸ் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் வந்து கெச்சப் சேர்த்துருக்கேங்க. இப்போ இதிலே வந்து துருவி போட்ட பூண்டு சேர்த்துருக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேங்க. சில்லி ஃப்ளேக்ஸை வரமிளகாவை மிக்சியில் அடித்து இதில் சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதான். இந்த சாஸும் ரெண்டு ரூபா சாஸ் தாங்க. வீட்டிலலாம் எதுவுமே இல்லை. ரெண்டு ரூபா நூடுல்ஸுக்கு வர்றதை வந்து மிச்சம் இருந்துச்சு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ இதில் காரத்துக்கு வந்து நான் கொஞ்சமாக ரெட் சில்லி காஷ்மீர் சில்லி தூள் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், ரெட் சாஸ் ரெடி ஆயிடுச்சு இன்ஸ்டண்ட்டாக. அடுத்து நம்ம ஒயிட் சாஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸ் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் இல்லைன்னா எண்ணெய் நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. என் சட்டி ரொம்ப காஞ்சிச்சு, அதனால் புகையை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. மைதா மாவு வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு வந்து அரை அரை கப்பு பால் தேவைப்படுங்க. அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி அப்படியே கலக்கி விடுங்க. இதில் வந்து கட்டிப்படக்கூடாதுங்க. நல்லா அந்த ஒயிட் சாஸ் வந்து நல்லா க்ரீமியாக க்ரீமி ஸ்ட்ரக்சரில் ரெடி ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், கட்டியே இல்லாமல் இருக்கா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கட்டியே இல்லாமல் இங்கே பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இறக்கிடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டு இன் இப்போ கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாம். ஆற விட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கரெக்டான கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம ஊறின மாவு வந்து நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா திரட்டிக்கோங்க. எனக்கெலாம் ரவுண்ட் ஷேப்லாம் வராதுங்க. நானே ஒரு ஷேப்பில் போட்டு ஒரு தட்டில் வச்சு நல்லா அந்த ஷேப்புக்கு வந்து திரட்டிக்கிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி கையில் வச்சே இது பண்ணுறேன்னு. இப்போ வந்து நல்லா ஒரு ஃபோர்க்கை வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்தியாச்சுங்க. நம்ம அப்ளை பண்ணி வச்சுருக்கோமே ஒரு இன்ஸ்டன்ட் சாஸு, ரெட் சாஸு, அதை வந்து இதில் அப்ளை பண்ணியாச்சுங்க. நல்லா வந்து அழகாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. அப்போ தாங்க பார்க்க அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து அந்த ரெட் சாஸை நல்லா இதில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ஒயிட் சாஸையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஒயிட் சாஸை வந்து மெது மெதுவாக போட்டு அப்ளை பண்ணுங்கங்க. அப்போ தான் வந்து நம்ம சீஸ் துருவுன மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் பாட்டுக்கு வேக வேகமாக அவசரத்தில் தடவிங்கன்னா ரெட்டும் ஒயிட்டும் நல்லா சேர்ந்துரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட் லைட்டாக தடவிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தக்காளி, வெங்காயம், குடமிளகாய் இது மூணும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன காய் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சிக்கன் ஆட் பண்ணலாம், மஷ்ரூம் ஆட் பண்ணலாம், பன்னீர் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அதை நல்லா ஆட் பண்ணணும். பார்க்கவே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இப்போ மேலாக்கில் கொஞ்சம் கார்னிஷிங்க்கு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ அடுத்தது வந்து நான் ஒரு கடாயை வச்சுருக்கேன், அதை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இதை தூக்கி வச்சிட வேண்டியதான். மேலாக்கில் இன்னும் கொஞ்சம் ஒயிட் சாஸை தூக்கி கொட்டி விட்டோன்னா அப்படியே சீஸ் வலிஞ்சு ஓடுறாப்புலே இருக்கும். அங்கே பாருங்கள். இப்போ கடாயில் தூக்கி நம்ம வந்து செஞ்சு வச்சு அந்த பீஸா பேஸை தூக்கி இதில் வச்சிடலாங்க. எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிடணும் போல் தோணுதில்ல. இப்போ எல்லாம் ஒரு பத்து நிமி ஒரு இருபது நிமிஷம் கழித்து இதை நம்ம எடுத்தோம்னா சூப்பரான பீஸா வீட்டிலேயே ஹோம்மேடாக ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இதை நல்லா கட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தேங்க. அவங்க நல்லா சூப்பராக சாப்பிட்டாங்க. என் பையன் கட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு கேட்டான். அவனுக்கும் கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்டு பார்த்தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் கடையில் ஆயிரம் ஐநூறுன்னு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக சூப்பராக செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என் கீழே சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா எப்பயும் போல் என் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.